திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் தல யாத்திரை. அவர் வழிபட்ட நூற்றி முப்பத்தி ஓராவது தலமாக விளங்குவது திருப்பூவனம். அதிலே திருத்தாண்டகம் அருளி செய்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அவர் திரு ராமேஸ்வரம் செல்கிறார். அப்பர் சுவாமிகள் வழிபட்ட நூற்றி முப்பத்தி ரெண்டாவது திருத்தலம் திரு ராமேஸ்வரம். அங்கே சென்று திருநேரிசை என்ற செய்யுள் வகையிலே பாசமும் கழிக்க இல்லா என்று தொடங்குகின்ற ஒரு பதிகத்தை அருளுகின்றார். ராமேஸ்வரம் தலம் என்பது பாண்டி பதினான்கு தலங்களில் முதன்மையான தலமாக விளங்குவது. ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் பதிகம்பாடி வழிபட்ட அற்புத திருத்தலம். ராமேக ஈஸ்வரம் என்று சொல்லப்படுகின்றது. ராமனால் சிவனை பூசித்த திருத்தலம். சிவனடியாராக விளங்கிய ராவணனை கொன்ற பழி பாவங்கள் தீர்வதற்காக ராமன் வழிபட்ட சிவலிங்கம். அந்த சிவலிங்கத்தை ஸ்தாபித்தது சீதாதேவி. பனிரெண்டு சோதிர்லிங்கத்திலே ஒன்றாக சொல்லப்படுகின்ற ராமேஸ்வரம் பல சிறப்புகளை உடையதாக சொல்லப்படுகின்றது. சுவாமி பெயர் ராமநாதர், அம்மை. அற்புதமான இந்த திருக்கோயிலிலே இத்திருக்கோயிலுடைய வரலாறு ஏறத்தாழ இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன் தோன்றியதாக சொல்லப்படுகின்றது. பாண்டியனுடைய முற்கால பாண்டியர்களுடைய திருப்பணியும் பிற்காலத்திலே ராமநாதபுரம் சமஸ்தானத்தினுடைய மகாராஜா சேதுபதியால் இந்த திருக்கோயில் நிர்மாணம் செய்யப்பட்டதும் வரலாறு. அற்புதமான இந்த திருக்கோயில்களிலே திரு தீர்த்தங்கள் இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள் உள்ளன. அதிலும் குறிப்பாக திருக்கோயிலுக்கு எதிரே உள்ள அக்னி தீர்த்தம் என்பது பல பாவங்களை நீக்கும் தீர்த்தமாக அமைந்திருக்கின்றது. இங்கே குடிகொண்டுள்ள அம்மன் பர்வதவர்த்தினி அம்மன் உடைய சந்நிதியிலே ஆதிசங்கரர் ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். அற்புதமான இந்த திருத்தலம் பல சிறப்புகளை உடையது என்று சொன்னாலும் தீர்த்தமே இங்கே சிறப்பாக உள்ளது. இத்தீர்த்தத்திலே வழிபட்டு பேறு பெற்றவர்கள் பலர். பல பிறவிகளில் செய்த பாவங்கள் இந்த திருத்தலத்திற்கு வருகை தந்து நீராடி சிவபெருமானை வழிபடும்போது அது நீங்குவது என்பது திண்ணம். திருச்சிற்றம்பலம்.
பாசமும் கழிக்ககில்லா அறக்கரை படுத்து தக்க பாசமும் கழிக்ககில்லா அறக்கரை படுத்து தக்க வாசமிக்கலர்கள் கொண்டு மதியினால் மால் செய் கோயில் நேசமே கண்பினாலே நினை மின்னீர் நன்று நாளும் நேசமே கண்பினாலே நினை மின் நீர் நின்று நாளும் தேசமிக்கான் இருந்த திருராமேஸ்வரமே. முற்றின நாள்கள் என்று முடிப்பதே காரணமாய் உற்றவன் போர்களாலே உணர்விலா அரக்கர் தம்மை செற்றமால் செய்த கோயில் திருராமேஸ்வரத்தை பற்றி நீ பரவு நெஞ்சே படர்சடை ஈசன் பாலே. கடலிடை மலைகள் தம்மால் அடைத்து மால் கருமம் முற்றி திடலிடை செய்த கோயில் திருராமேச்சுரத்தை தொடலிடை வைத்து நாவில் சுழல்கின்றேன் தூய்மையின்றி உடலிடை நின்றும் பேரா ஐவராட்டுண்டு நானே. குன்று போல் தோளுடைய குணமில அரகர் தம்மை குன்று போராழியம்மாள் வேட்கையால் செய்த கோயில் நன்று போல் நெஞ்சமேனி நன்மையை அறுதியாயில் சென்று நீ தொழுதுய் கண்டாய் திருராமேஸ்வரமே. ராமேஸ்வரமே. பலவு நாள் தீமை செய்து பார்த்தன் மேல் குழுமி வந்து கொலைவிலார் கொடியராய அறக்கரை கொன்று வீழ்த்த சிலையினான் செய்த கோயில் திருராமேஸ்வரத்தை தலையினால் வணங்குவார்கள் தாழ்வராம் தவமதாமே. கோடிமா தவங்கள் செய்து குன்றினார் தம்மை எல்லாம் வீடவே சக்கரத்தால் எரிந்து பின் அன்பு கொண்டு தேடிமால் செய்த கோயில் திருராமேஸ்வரத்தை நாடி வாழ் நெஞ்சமேனி நன்னெறியாகுமன்றே. ஏ வரைகளொத்தேயுரையந்த மணிமுடி அரக்கர் கோனை வரைகள் ஒத்தே உயர்ந்த மணிமுடி அரக்கர் கோனை விரயமுற்றற ஒடுக்கி மீண்டுமால் செய்த கோயில் திரைகள் முத்தால் வணங்கும் திருராமேச்சுரத்தை உரைகள் பத்தால் உரைப்பார் உள்குவார் அன்பினாலே. திருராமேஸ்வரத்தை உரைகள் பத்தால் உரைப்பார் உள்குவார் அன்பி நானே. திருச்சிற்றம்பலம்.